அரசியலுக்கு வெளியில் இருக்க எல்லாருமே, உள்ளே வரப்போகிற எல்லாருமே சொல்கிற எதிர்பார்க்குற விஷயங்கள் அதுவாக தான் இருக்கும். நான் வந்து அதை தொழிலாக பார்க்கல அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் ஒன்ஸ் அரசியலுக்குள்ள வந்துட்டாலே அது தொழிலாக மாறிடும். பேர் ரொம்ப ரொம்ப இம்பாக்டான பேராக இருக்குது, Tamilaga vetri Kazhagam அப்படிங்கிறது. ஸோ பேர்லேயே வந்து விஜய் சாருக்கு வி இருக்க மாதிரி இதுலேயும் வி இருக்குது. இளைஞர் அவர், அவரை கோமாளியால் ஆக்க முடியாதுங்க. அவருக்கு அரசியல் தெளிவு இருக்குது.
thalapathy vijay அவர்கள் வந்து எம்ஜிஆர் அவர் வந்து ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டே இருக்காருப்பா அப்படின்னு
தமிழக அரசியலில் சினிமாலேருந்து அரசியலுக்குள்ள வர யாருமே எம்ஜிஆர் சார் அவாய்ட் பண்ணிட்டு போக முடியாது. அதான் டெம்ப்ளேட், அதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒன்ஸ் அவர் அரசியலுக்குள்ள வந்துட்டார்னா ஃபேன்ஸ் ஓட்டு போடுவாங்க, அதுலேயுமே டவுட் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஒரு கோடி உறுப்பினர்களை வந்து சேர்க்கிறதா சொன்னார் இல்லையா?
பயங்கரமாக திறமையாக அழகாக சாக்லேட் பேன் சொல்லக்கூடிய நபர்கள் வந்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தா கூட விஜய் சார் மேலே உள்ள கிரேஸ் பெண்களுக்கு இன்னுமே இருக்கு. அந்த மிங்கிளில் கண்டிப்பாக ஒரு கோடிங்கிறது ரொம்ப சாதாரணமாக நடந்துரும். இனி படங்கள் ரிலீஸ் ஆகிறப்ப போய் தேட்டரில் அதை பண்ணுறது இதை பண்ணுறது, விழுந்து கைகால உடச்சிக்கிறது, இல்லை மண்டை உடைக்கிறது, பெண்கள் விஷயத்தை தவறான விஷயங்கள்லாம் இருக்குதுல்ல. ஸோ அதெல்லாம் கவனமாக இருந்துட்டாங்கனாலே கட்சி ஸ்ட்ராங் ஆயிரும்.
திராவிடம் அப்படின்ற ஒரு வார்த்தை இல்லாம கட்சி பேர் இருக்கு.
இது தெரியாமல் நடந்தது கிடையாது, தெரிஞ்சே தான் பண்ணியிருக்காப்புல.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
நம்ம thalapathy vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா vijay makkal iyakkam அப்படின்ற பேரில் நிறைய நட்பணிகளை எல்லாம் ஆரம்பத்திலிருந்தே செஞ்சுட்டு வந்தார். அது ஒரு ஒரு சாதாரண ஒரு என்ஜிஓ, அதில் வந்து நம்ம சின்னதான மக்கள் பணி தான் வந்து செய்ய முடியும். நம்ம பெருசாக ஏதாவது ஒன்று பண்ணணும், பெரிய மாற்றத்தை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு பொலி பொலிட்டிக்கல் பவர் தேவை அப்படிங்கிறதுக்காக Tamilaga vetri Kazhagam அப்படின்ற ஒரு பெயரில். ஸோ அது அந்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்ததும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன்னா இது ஒரு நல்ல மூவ், நல்ல ஒரு ஆரம்பம். ரொம்ப சாலிடாக மூவ் பண்ணுறாங்க. அதுவும் பேர் ரொம்ப ரொம்ப இம்பாக்டான பேராக இருக்குது, Tamilaga vetri Kazhagam அப்படிங்கிறது. ஸோ பேர்லேயே வந்து விஜய் சாருக்கு வி இருக்க மாதிரி இதுலேயும் வி இருக்குது வெற்றிங்கிறப்ப எஸ் வாய்ப்புகள் ஏராளமாக இருக்குது. ஏன்னா இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படின்னாலே ஒரு எதிர்ப்பு இருக்கும் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே. அதை தாண்டி எதிர்ப்பை கூட நம்ம ஃபேஸ் பண்ணிடலாம். ஆனால் அந்த நம்மளை நகைப்புக்குரிய ஒரு ஆளாக மாற்றிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது ஒர்க் அவுட் ஆகாது. கோமாளித்தனமாக மாற்றிட்டாங்கனாலே கஷ்டம் அந்த பிம்பத்தை உருவாக்குறது. ஸோ அந்த வகையில் இங்கே யாரும் ஃபன்லாம் பண்ணல பெருசாக. ஹேட்டர்ஸ் தாண்டி யாரும் ஃபன் பண்ணல. ஒரு பயம் உண்டாகுது, ஓகே இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க போல, ஏதோ பண்ண போறாரு பெருசாக அப்படிங்கிற பயத்தை உண்டாக்கியிருக்கு. அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா ஆரம்பத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி இது விஜயகாந்த் சாருக்கு அப்படியே நடந்துச்சு. அவருக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு எதிர்ப்பு இருந்துச்சு. அது மாதிரி அவரை கோமாளியாக போர்ட்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு காலத்துலலாம். ஸோ அது தளபதி விஜய்க்கு வந்து நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகும்போது ஏகப்பட்ட நெகட்டிவிட்டிஸ், ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வந்து சின்ன டைட்டிலிருந்தே வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக இதுக்கும் நிறைய எதிர்ப்புகள் வந்து வரக்கூடிய காலகட்டத்தில எல்லாம் வரலாம். அதெல்லாம் எப்படி எல்லாம் ஃபேஸ் பண்ணுவார் அந்த மாதிரி எதிர்ப்புகள் எல்லாம் வரும்பொழுது தளபதி விஜய்?
எஸ், இப்போ விஜயகாந்த் சார் விஷயத்தில் பார்த்தோன்னா அவர் கொஞ்சம் அன்ஸ்டேபிள் ஆகிட்டார். ஸோ அவர் கஷ்டப்பட்டுருக்காரப்ப அது என்னை சேர்த்தா சொல்கிறேன், நமக்கு தெரியல, ஃபன்னாக ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஆனால் இங்கே அதுக்கான சான்சஸே கிடையாது இல்லை.
பயங்கர ஸ்டேபிளாக இருக்கார். சொல்லப்போனால் இளைஞர் அவர். ஸோ அப்படி இருக்கப்ப அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவர் அவரை கோமாளியால் ஆக்க முடியாதுங்க. அவருக்கு அரசியல் தெளிவு இருக்குது. ஸோ அந்த வகையில் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதை தாண்டி எக்ஸ்ட்ரீமான விஷயங்கள் பண்ணால் கூட அவர் அதை தாண்டி வந்துடுவாருங்க. நீங்கள் பாருங்கள், விஜய் விஜயகாந்த் சார் டெத்துக்கு என்ன நடந்துச்சு? செருப்பு அவர் மேலே பல்ல, ஆனால் கிராஸ் ஆகி போயிடுச்சு இல்லை. அது எவ்வளோ ஒரு பண்ண பர்சனலாக நமக்கே எவ்வளோ டவுனாக ஃபீல் ஆகும், என்ன செருப்பு நம்ம மேலே கிராஸ் ஆகி போயிடுச்சுங்கிறது. ஸோ அப்படி இருக்கும் அடுத்த நாளே போயிட்டு வந்து அவர் நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணிட்டு இருக்காப்புல திருநெல்வேலியில். ஸோ அதெல்லாம் அசால்ட்டாக ஃபேஸ் பண்ணி வந்துட்டாருங்க. அவருக்கு நெகட்டிவிட்டிலாம் அவர் ஒன்றுமே பண்ண முடியாது, வாய்ப்பே கிடையாது.
ஓகே, இந்த பெயர் ஃபர்ஸ்ட் எப்படி பிரதர் பார்க்குறீங்க? Tamilaga vetri Kazhagam, அதை டிவிகே ஷார்ட் ஃபார்மாக எடுத்து thalapathy vijay கட்சி அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஃபுல் ஃபார்ம் ஒன்று கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் சேர்ந்து சூப்பராக ஒன்று ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காருப்பா அப்படின்னு இந்த பேர் எப்படி பார்க்குறீங்க?
இது நல்ல விஷயம் தாங்க. ஏன்னா இப்போ தமிழ் சினிமாவில் ஒரு டெம்ப்ளேட்டான விஷயங்கள் பண்ண பண்ணுவாங்க. அந்த வெற்றிங்கிற வார்த்தை முன்னாடி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெற்றி வெற்றின்னு ஆரம்பிப்பாங்க படத்தை ஆரம்பிக்கிறப்ப. ஸோ அந்த மாதிரி அந்த வெற்றிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. விக்ரம் கூட வெற்றின்னு ஒரு வார்த்தை வரும் படத்தில் இடையில வரும், அந்த வெற்றி திரையரங்கத்தை காட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இது. ஆனால் இது பார்க்க உங்களுக்கு டெம்ப்ளேட்டாக இருந்தாலுமே அதுக்குள்ள ஒரு வேல்யூ இருக்குது. இந்த பேரை சொல்கிறப்ப மக்கள் சொல்கிறப்ப சொல்கிறப்ப ஒவ்வொரு வார்த்தையிலையும் அந்த வெற்றிங்கிற வார்த்தை ஆட் ஆகிட்டே போகுது. ஸோ அப்போ ஒரு பாசிட்டிவ் தான் ஆட் ஆகுது. இது ஒரு சரியான செலெக்ஷன். அது போக தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த ரெண்டு வி இருக்குல்ல, சாரோட வி இருக்குது, இதுலேயும் வி இருக்குங்கிறப்ப அது ஒரு இம்பாக்ட், ஒரு கனெக்ட் சென்டிமெண்ட்லாம் கனெக்ட் இருக்குது. ஸோ முழுக்க முழுக்க இந்த பேர் வந்து எஸ் ஒரு அழிக்க முடியாத இம்பாக்ட் கொடுக்கக்கூடிய பேராக இருக்கும் நான் முழுசாக நம்புறேன்.
கிட்டத்தட்ட ஒரு மூ மூணு பேஜுக்கு ஒரு நோட்ஸ் மாதிரி பெருசாலாம் இருந்துச்சு. அது ஃபுல்லாகவே படித்து பார்த்தீங்களா? படித்து பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதில் பர்டிகுலராக கேஸ்லெஸ், ரிலீஜியஸ்லெஸ், கரப்ஷன் இல்லாத ஒரு அரசியல் பண்ணணும். உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது என்ன? அதில் மென்ஷன் பண்ணி போட்டிருந்தல சில விஷயங்கள்.
அதாங்க இது பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் வர அந்த விஷயம் இருக்குல்ல, அதுல எல்லாம் முடிஞ்சிருச்சு. அனைவரும் பிறப்பால் சமம் டாப்பில். ஸோ அதுலேயே கட்சியோட அடிப்படை கொள்கை நமக்கு புரிஞ்சு போச்சு. ஸோ அனைத்து உயிர்களும் சமம் அப்படிங்கிறப்ப பிறப்பை வச்சு பார்க்குறப்ப அதானே இங்கே அரசியலாகவே இருக்குது. அதில் தான் ஜாதி மதம் எல்லாமே வருது. ஸோ அது கிடையாது அப்படின்ட்டாப்புல. ஸோ அந்த பேஸ் ஒன்னே நம்பிக்கை தருது பயங்கரமாக. ஓகே ஒரு ரிஜிட்டாக இருக்கார் அப்படின்னு. அதை தாண்டி நம்ம இது ஓப்பனாகவே பேசலாம். இப்போ சார் அந்த அரசியலுக்குள்ள வராரு, வரதுக்கு அந்த பேச்சு வரப்பவே ஜோசப் விஜய் அப்படின்னு வேற கட்சிகள் இருக்கவங்களாம் ஸ்ட்ராங்காக அந்த பேரை சொல்லியே சொன்னாங்க. ஸோ அதை அவர் தெரியாமலாம் இருக்காது. ஸோ அவர் இந்த கருத்தை எடுத்து வைக்கிறப்ப எல்லா இன மக்களுக்கும் எல்லா ஜாதிய மத மக்களுக்குமே வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கும். எல்லாரும் சமம்னு சொல்கிறப்ப அவர் அப்படிங்கிறப்ப அந்த மதத்தை வச்செல்லாம் இவரை வந்து டவுன் பண்ண வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா இவரோட ஐடியாலஜியே வேறு, எல்லாரும் சமம் அப்படிங்கிறாரு. ஸோ அப்போ இவரை குறை சொல்றதுக்கு வாய்ப்புகளை காலி பண்ணிட்டார் அந்த அறிக்கையிலேயே. அதுதான் விஷயம், அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகிற எலெக்ஷனில் நான் வரப்போகிறது கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் என்னோட ஏம் அப்படின்னு மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாரு. அது நல்ல விஷயமா பார்க்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வராததை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும்போது எவ்வளோ ஸ்ட்ராங்காக வரப்போகிறாருன்னு நினைக்கிறீங்க? இந்த ஒரு ரெண்டு வருஷம் கேப்பில் எந்த அளவுக்கு அவர் அவரோட கட்சியை இன்னும் ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணி?
எஸ், அது ஒரு டெஸ்ட்டு தாங்க இது. ஏன்னா எடுத்துன்னு இறங்கிடக்கூடாது. ஏன்னா அவருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. மக்களை உண்மையாக நம்ப முடியாதுங்க. எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க மக்களை வந்து அரசியல்வாதிகள் ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அப்படி கிடையாது. மக்கள் தெரிஞ்சே தான் ஏமாறுறாங்க.
இவங்க ஆட்சி இப்படி தான் இருக்க போது பரவாயில்ல காசு கிடைக்குது ஓட்ட போடுவோம் அப்படிங்கிறதான் மக்கள் தெரிஞ்சதான் ஏமாந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கப்ப அவங்கள நம்பி ரிஸ்க் எடுக்கிறதுங்கிறது கஷ்டம், ஆபத்தாக முடிஞ்சிடலாம். அதனால எடுத்தனுமே அவர் இறங்க மாட்டார். ஸோ இருபத்தி நாலில் பார்த்துக்கிட்டு மக்கள் எப்படி இருக்காங்க, இவங்க நம்பி இறங்கலாமா ரிஸ்க் எடுக்கலாமாங்கிற விஷயத்தை பார்த்துக்கிட்டு ரெஸ்பான்ஸ் தெரிஞ்சிடும்ல. அது எந்த எலெக்ஷன் வந்து எலெக்ஷன் ஒரு விஷயம் இருக்குல்ல, அதில் மக்கள் நமக்கு வந்து ஜஸ்ட் செலிப்ரேட் பண்ணுறாங்களா சோஷியல் மீடியாவில், இல்லை விரல வச்சு ஓட்டு பண்ணுறாங்களா அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. ஸோ அதை பார்க்குறதுக்கான டெஸ்ட் அது சரியான ஒரு செலெக்ஷன் இது. ஸோ அதில் அதோட அந்த ரிசல்ட்டை பொறுத்து கண்டிப்பாக எதிர்விளைவுகள் அந்த ஒரு இம்பாக்ட் சாருக்கு இருக்கும். ஸோ இது ஒரு சரியான மூவ் அது.
thalapathy vijay அவர்கள் வந்து எம்ஜிஆர் அவர் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டே இருக்காருப்பா அப்படின்னு. ஏன்னா ஆடியோ லான்ச்சில் கூட சொல்லியிருப்பார், சக்ஸஸ் மீட்லேன்னு நினைக்கிறேன், எங்கே யார் உதவி பண்ணாலும் அந்த எம்ஜிஆர் அப்படின்ற பேர் தான் வந்து மக்கள் சொல்லுவாங்க. அது மாதிரி வரக்கூடிய நாட்களில் எங்கே எந்த உதவி நடந்தாலும் அது நம்ம பசங்க பண்ணதாண்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். எம்ஜிஆர் அவர்கள் தான் வந்து அவரு பீக்கில் இருந்த டைமில் ஆக்டிங் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலில் காலடி எடுத்து வச்சார். ஸோ அதே மாதிரி தளபதியும் பீக்கில் இருக்கிற டைமில் வந்து அரசியலில் காலடி எடுத்து வச்சிருக்காரு. மேபி அவரை ஃபாலோ பண்ணிட்டே வராரா?
ஆமாங்க, இப்போ தமிழக அரசியலில் சினிமாலேருந்து அரசியலுக்குள்ள வர யாருமே எம்ஜிஆர் சார் அவாய்ட் பண்ணிட்டு போக முடியாது. அதான் டெம்ப்ளேட், அதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அது மக்களுக்கு தெரிஞ்சாலும் என்ன சினிமாலே சத்யராஜ் சார் மாதிரி ஆட்கள் வந்து அது பயங்கரமாக ட்ரோல் பண்ணாலும் அதான் டெம்ப்ளேட், அதை மாற்ற முடியாது, அதுதான் ஒர்க் அவுட் ஆகும். எஸ், இளைஞர்களை பிடிக்கிறது அப்படிங்கிறது வேற, ஏழைகள், அம்மா சென்டிமெண்ட், பெண்கள், அந்த ரெண்டு பேரை பிடிச்சிட்டாலே அது ஒர்க் அவுட் ஆயிரும். ஸோ சாரோட படங்கள் நிறைய இடங்கள்ல அந்த வரிகள்லாம் வருங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அது தெரிஞ்சதான் வச்சிருக்காப்புல, நம்ம அரசியலுக்குள்ள வரப்போகிறோம் அப்படிங்கிறப்ப இதெல்லாம் நமக்கு பேஸ், இதை போட்டு வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ எஸ், டெம்ப்ளேட்டாக மக்கள் வந்து நம்புறதுக்கு தயாராக இருக்காங்கங்க. நம்புறதுக்கு சொல்கிறேன், ஏமாறுறது வேறு கேட்டகரி, ஆனால் நம்ப தயாராக இருக்காங்க. மீன்ஸ் எப்படி சொல்கிறது, லோ ஐக்யூ நம்ம சொல்லி அது பிரிச்சிட முடியாது. ஒரு நல்ல நபர்கள் நமக்கு ஹெல்ப் பண்ணிட மாட்டாங்களா அப்படிங்கிறத நம்மளை சுற்றி பக்கத்தில் கூட நல்ல நபர்கள் இருப்பாங்க, ஆனால் திரையில நல்ல நபர்களாக இருக்கவங்க நல்ல நபர்களாக நமக்கு இருப்பாங்கன்னு முழுசாக நம்புறாங்க. ஸோ அந்த டெம்ப்ளேட் சார் வந்து பிடிச்சிட்டாப்புல. ஸோ வாய்ப்புகள் இருக்குது.
ஒரு பொலிட்டிக்கல் அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கும்போது நிறையா ஆதரவுகள் வந்துக்கிட்டே இருக்குது விஜய் சாருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு ஆக்டர் விஜய் சாரை வந்து நம்ம எல்லாருமே மிஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் ஒரு எமோஷன் மாதிரி, அது வந்து மிஸ் பண்ணக்கூடும் அப்படிங்கிறதுனால அது எப்படி பார்க்குறீங்க பிரதர்? இனிமேல் ஒரு ஆக்டராக பார்க்க முடியாது அப்படிங்கிறது.
நான் அதை நம்பலை, இப்போவுமே நான் முழுசாக நம்ப மாட்டேன். ஏன்னா ஜீரோ வாய்ப்புகள் ஜீரோ தான் இப்போ நான் முழுசாக நம்புகிறேன். அறுபத்தி ஒன்பதாவது படத்தோட ஸ்டாப் பண்ணிட்டு அரசியல் வர போகிறான்னு அது மிகப்பெரிய ரிஸ்க் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மீன்ஸ் அவருக்கு தெரியாத ரிஸ்க் கிடையாது, அவர் தன்னோட லைஃபே ரிஸ்க் எடுக்கிறாப்புல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதையும் தாண்டி இது ஒரு ரிஸ்க். ஏன்னா விஜய் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து மக்களுக்கு எப்படி தெரிய ஆரம்பிக்கிறாரு, எப்படி இந்த கட்சி ஆரம்பிக்கலாங்கிற பேஸ் உருவாகுதுன்னா அவரோட முகம், சினிமாவில் திரையில பார்க்குற அவரோட முகம். அவர் சீரியல் பண்ணல, வெப் சீரிஸ் பண்ணல, ஒன்றும் பண்ணல, திரையில அவரை பார்க்குறோம். இன்ஸ்டால இன்ஃப்ளூயன்சர் கிடையாது அவர். ஸோ அப்படி இருக்கப்ப திரையில அவரை பார்க்க பார்க்க தான் அவர் நம்ம ஞாபகம் வச்சுக்குவோம். அவர் அவர் கொடுக்குற இம்பாக்ட், அவர் கொடுக்குற பர்ஃபார்மன்ஸ், அவர் செலக்ட் பண்ணுற திரைக்கதை கதை, ஸோ அதை வச்சு தான் மக்கள் மனசில் அவர் நெருங்கிட்டு இருக்காரு, மக்கள் மனசில் இடத்த அதிகமாக பிடிச்சிக்கிட்டே இருக்காரு. ஸோ அப்படி இருக்கப்ப அதை கட் பண்ணுறாரு அப்படின்னா ஓகே, இதான் என்னோட பீக், இப்போ நம்ம அடித்தா கரெக்டாக இருக்கும், இதுக்கு மேலே நம்ம மக்களை மக்கள் மனசில் நெருங்குறதுக்கு ரிஸ்க் எடுக்க தேவையில்லை, படங்கள் பண்ண தேவையில்லைன்னு முழுசாக நம்புறாரு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் பண்ணணுங்கிறதான் என்னோட இயக்கம். இது ரிஸ்க் தான், இதுவும் ரிஸ்க் தான் என்னை பொறுத்த வரைக்கும். எஸ், ஏன்னா மக்கள் ஒரு அரசியலில் அவரோட பேச்சு இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ட்ராவல் பண்ணுவாரான்னு கேட்டால் எனக்கு தெரில, டவுட் தான். போயிட்டு வந்துடலாமே தவிர அங்கங்கே ஒவ்வொரு தொகுதியிலையும் போய் மக்கள் மனசில் பதியணும் அப்படின்னா அது கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்கான கீயாக இருக்கிறது, டூலாக இருக்கிறது சினிமா தான். ஸோ அந்த டைமில் நறுக்குன்னு ஒரு படம் பண்ணாருன்னா சரியான இம்பாக்டாக இருக்கும். ஸோ அதை ஏன் மிஸ் பண்ண போறாரு அப்படிங்கிறது எனக்கு பயங்கரமான கேள்விக்குறியாக இருக்குது. அது எஸ், அது ரிஸ்க்.
ஏன்னா அவரே சொல்லியிருந்தாரு, இந்த அரசியல் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு தொழிலாக பார்க்கல, இது வந்து ஒரு புனிதமான ஒரு பணியாக பார்க்குறேன், இதை நான் முழுமையாக இதுக்காக நான் அர்ப்பணிக்கணும். அதனால் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய படம் ஆல்ரெடி இன்னொரு படத்துக்காக நான் கமிட்மெண்ட் கொடுத்துருக்கேன், அதையும் முடிச்சுட்டு ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இறங்க போகிறேன் அப்படின்னாரு. மேபி இது வந்து ஒரு தொழிலாக பார்க்காம ஒரு புனிதமான ஒரு பணியாக பார்க்கறதுனால அதுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இறங்கி வேலை செய்யணும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு முடிவு எடுத்திருப்பாரா?
அரசியலுக்கு வெளியில் இருக்க எல்லாருமே, உள்ளே வரப்போகிற எல்லாருமே சொல்கிற எதிர்பார்க்குற விஷயங்கள் அதுவாக தான் இருக்கும். நான் வந்து அதை தொழிலாக பார்க்கல அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் ஒன்ஸ் அரசியலுக்குள்ள வந்துட்டாலே அது தொழிலாக மாறிடும், வேறு வழியே கிடையாதுங்க.
ஓகே.
ஏன்னா மக்கள் அப்படி இருப்பாங்க. நம்ம கட்சி இப்போ ஃபேன்ஸாக இருந்து தொண்டர்களாக வர வரையும் ஓகே, அதை தாண்டி பொறுப்புகள்னு பிரிப்பாங்கல்ல, அப்போ பிளாஸ்ட் ஆகும், உள்ள பல சிக்கல்கள் வரும். ஸோ அப்போ நம்ம அதை நான் ஒரு தொண்டுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் எல்லார்ட்டும் சொல்லிட்டு இருக்க முடியாது. அவங்களுக்கு அங்கே அங்கீகாரம் தேவைப்படும். எனக்கு இந்த இந்த பொறுப்பு தேவைங்கிறப்ப அங்கே நீங்கள் அவங்களுக்குள்ள அரசியல் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்போ அது ஒரு மாதிரி தொழில் மோடுக்கு தானே போகும். இப்போ இன்வெஸ்டர் வராங்க போகிறாங்க, பெரிய பெரிய திட்டங்களை அறிவிக்கிறாங்க அப்படின்னா அதில் அவ்வளோ ஈஸியாக அதை பண்ணிட முடியாதுங்க. மக்களுக்கு ந- நல்ல தொண்டு பண்ணுறவங்களை தாண்டி பயங்கரமாக அரசியல் பண்ணுறவங்க தான் தேவை. அதில் நமக்கும் நல்லது பண்ணணும், அதுதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க தவிர இது தொண்டா மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதை அவர் நினச்சிக்கலாம், அவர் சொல்லலாம், ஆனால் அது அப்படி மாறாது. ரெண்டாவது அது தொழிலாக தான் மாறி ஆகணும். அதை எந்த அளவுக்கு சிறப்பாக மக்களுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் அவரோட தனித்துவம் இருக்க போகுது.
ஏன்னா ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகும்போது அந்த ஆடியோ லான்ச்சில் இன்றைக்கி இந்த வாட்டி என்ன குட்டி கதை சொல்ல போகிறாரு அப்படின்றதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கப்புறம் அது ரொம்ப கம்மியாக வரக்கூடும் அப்படின்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதெல்லாம் ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுவாங்க?
ரொம்ப மிஸ் பண்ண போகிறாங்க, பயங்கர மிஸ் பண்ண போகிறாங்க. அதுதான் சொல்கிறேன்ல, இது இது இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து உறுதியாக இருக்கக்கூடாதுன்னு நான் நம்புகிறேன். படங்கள் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணணும், அதுதான் சரியாக இருக்கும். அதுதான் என்ன சொல்கிறது, கேட்டலிஸ்ட் மாதிரி தூண்டிக்கிட்டே இருக்கும் ஃபாலோவர்ஸை, ஃபேன்ஸை. ஏன்னா இப்போ ஒன்ஸ் அவர் அரசியலுக்குள்ள வந்துட்டாருன்னா ஃபேன்ஸ் ஓட்டு போடுவாங்க, அதுலேயுமே டவுட் இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஒருத்தவங்க ஒரு கட்சிக்காரங்களா இருப்பாங்க, ஆனால் ஒருத்தர் ஓட் பண்ண போகிறேன், என்ன பண்ணான்னு பார்க்க போறேன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஹோப் இருக்கு. ஆனால் அதை தாண்டி அடுத்த எலெக்ஷன் வர்றப்ப அந்த ஹோப்பை உண்டாக்குறதுக்கான பேஸே வந்து சினிமாவாக தான் இருக்கும். அது இல்லாமல் அவர் சினிமாலே நடிக்காமல் அரசியலில் மட்டுமே இருக்காருன்னா அந்த ஓட் பண்ணுறதுக்கான தாட் ப்ராசஸ் வர்றதுக்கான அந்த கீ ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஸோ அது ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. அது ரிஸ்க். அது எப்படி சொல்கிறது, அவருக்கும் ரிஸ்க்கு, அவரை நம்பி அரசியலுக்கு வந்துட்டு இருக்காங்கல்ல அவங்களுக்கும் ரிஸ்க். என்னன்னா சினிமாவில் நான் ஏதோ நடிக்க மாட்டேன்னு சொல்கிற அந்த விஷயம்.
மேபி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு வருஷம் பிரேக் எடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எடுத்துகிட்டு டுவெண்ட்டி அந்த டைம் ஃபுல்லாகவே இந்த அரசியலுக்காக ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்
அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதான் சொல்லல, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் அப்படிதான் இருக்கும். இப்போ திரும்பி ஒரு படம் ஒரு படம் பண்ண போறாரு பெரிய டீமோட, ஒரு பயங்கர பொலிட்டிக்கல் ஹிடன் அஜெண்டா உள்ள ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்னா என்னப்பா படம் பண்ணுறீங்கன்னு யாரும் கேட்க போகிறது இல்லை, கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. படம் பண்ணட்டும் தான் சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த நேரத்துக்கு ஒரு இம்பாக்டை உருவாக்கணும். ஸோ நான் படம் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு அதிர்வலி நம்ம பேசுகிறோம்ல, ஸோ அதுக்கான விஷயமா தான் அது இருக்கும்னு நான் நம்புறேன். மற்றபடி கடம் மற்றபடி கண்டிப்பாக படம் வந்து அவர் உறுதியாக பண்ணுவார்.
ஆல்ரெடி இப்போ கோட் பண்ணிக்கிட்டு இருக்காரு வெங்கட் பிரபு சாரோட டைரக்ஷனில். ஸோ அடுத்த படம் யார் கூட இருக்க போகுது? அதுதான் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு படமாக இருக்கும் இல்லையா?
அது எனக்கு தெரிஞ்சு Vetrimaaran சார் படமாக இருந்தால் இம்பேக்ட் கரெக்டாக இருக்கும். அவருக்கு தெரியும், அவர் அரசியலுக்குள்ள வரமாட்டாப்புல. ஆனால் இப்போ தன் கதையில் நடிக்க போகிற நடிகர் அரசியலுக்குள்ள வரப்போறாருங்கிறப்ப Vetrimaaran சாரோட ஐடியாலஜி நம்ம எல்லாருக்குமே தெரியும். மிக சரியான ஒரு ஐடியாலஜி அது. அதில் நீங்கள் குறைய சொல்ல முடியாது. எது தேவையோ அதை தான் அவர் படத்தில் பேசுவார். மீன்ஸ் ஆதிக்க சிந்தனை கொண்ட நபர்களுமே அந்த கதையில் வந்து அவர் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்றாங்க. ஸோ அந்த ஐடியாலஜி உள்ள நபர் அவர். ஸோ அந்த கடைசி படம் வந்து Vetrimaaran சாரோட பண்ணுறது ரொம்ப கரெக்டாக இருக்கும் தமிழ்நாட்டுக்கு.
ஆனால் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் தான் அவரோட டார்கெட்டோ.
ஆமாம், உறுதியா.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸாக வர போகிறவங்கள தான் அவர் டார்கெட் பண்ணி ஸோ அவங்களுக்காக தான் சில விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
அவர் குழந்தையிலேருந்து பிடிச்சி வச்சுட்டு இருக்காருங்க. நம்ம அதான் நான் சொன்னேன்ல, இப்போ நீங்கள் vijay makkal iyakkam சொல்கிறீங்களே, எங்கள் தெருவில் கடைசி வீட்டில் இருக்க ஒரு பையனுக்கு சிஸ்டம் கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தா சார் புதுக்கோட்டைக்கு வந்து கொடுத்தாப்புல. ஸோ அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன், சிஸ்டத்தை பார்த்துருக்கேன், எப்படி இருக்கு என்ன வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கேன். ஸோ நான் ஸ்கூலில் இருந்தப்போலேருந்து அந்த விதையை போட்டிருக்காப்புல. ஸோ இப்போ அவர் அறுவடை பண்ணுறதுனா கண்டிப்பாக அதுக்கு அவர் ஒர்த்து தான். அந்த வகையில் அவர் முழுசாக டார்கெட் பண்ணது அப்போலேருந்தே சின்ன பசங்களை தான். ஸோ இது ஒரு நல்ல ஐடியா.
கட்சியோட தலைவர் சி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சைன் போட்டு கொடுத்துட்டாரு, நான் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இன்னும் இந்த பொதுச் செயலாளர் அப்படிம்பாங்க, எம்எல்ஏ, அந்த மாதிரி நிறையா கேட்டகரி எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் எப்படி அவர் சூஸ் பண்ண போறாரு ஒவ்வொருத்தரா?
அது இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ்ங்க அது. ஏன்னா இப்போ சில கட்சியில் வேலை செய்கிறவங்க ரெண்டு டைப் இருப்பாங்க. நான் வேலை செய்கிறேன்னு கா காமிச்சிக்கிறது ஒரு டைப். சில பேர் பயங்கரமாக வேலை செய்வாங்க, ஆனால் வெளிலே தெரியாது, பிரச்சனை இல்லைன்றவாங்க. ஆனால் உங்களுக்கு புரியுது இல்லை, யாரால நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னா எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஐடியாலஜியோட நபர்களால் தான் அந்த தொகுதிக்கு அந்த பகுதிக்கு நல்லது நடக்கும். நானும் வேலை செய்கிறேன் பாருன்னு காமிச்சிக்கிறாங்கனாலே அங்கே ஏதோ ஒரு தேவை இருக்குன்னு அர்த்தம். எனக்கு ஒரு பொறுப்பு வேணும், நான் வேலை செய்கிறேன் பாரு அப்படின்னு காமிச்சிக்கிறது. ஸோ அதில் யாரை செலக்ட் பண்ணுவாங்க? ஸோ ஆர்என்டி டீம் பண்ணணும், யார் வேலை செஞ்சிருக்கா, யார் வேலை செய்கிற மாதிரி காமிச்சிருக்கான்னு சொல்லி அதை கண்டுபிடிக்கணும். அதில் மாறிச்சுன்னு வச்சுங்களேன், அது ரிஸ்க்காக மாறும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒரு குரூப் இருப்பாங்க. ஸோ அப்போ இவர் இவ்வளோ வேலை செஞ்சார், இவருக்கு பொறுப்பு கொடுக்காம அவர் கொடுத்தாங்களே அப்படிங்கிற சிக்கல்லாம் இருக்குது, இனிமேல் தான் இருக்குது.
தளபதியோட ஸ்பீச்லேருந்தே ஒரு டைலாக் எடுத்து சொல்லணும் அப்படின்னா, ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ இல்லையோ, ஜெயிக்கிறதுக்காக முயற்சி செய்கிறோம் இல்லையா, அதுவே ஒரு பெரிய வெற்றி தான் அப்படின்ற மாதிரி சக்ஸஸ் மீட்ல எல்லாம் சொல்லியிருப்பார். அந்த அது அந்த மாதிரி நிறையா முயற்சிகள் வந்து ஜெயிக்கிறதுக்காக எடுத்துக்கிட்டே இருப்பார் இல்லையா? அப்படி ஒவ்வொரு அனௌன்ஸ்மெண்ட்டாக இன்னும் வர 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 எல்லாருக்கும் எந்த மாதிரி ஒரு பயத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பார் விஜய்.
இல்லைங்க, ஆல்ரெடி பயத்தை கொடுத்துறேன். ஃபஸ்ட்டே சொன்னேன், எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. ஏன்னா எஸ், எல்லாருக்குமே ஒரு தடவை ஓட் பண்ணி பார்க்கலாமே. ஏன்னா இப்போ இருக்க தெளிவான ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற பிம்பத்தில் உள்ள ச அடையாளம் வந்து சார் தான்.
ஓகே,
இப்போ நீங்கள் வீட்டில் போய் கேட்டு பாருங்களேன், விஜய் சார் வந்து அரசியலுக்கு வராராம், ஓட் பண்ணலாமான்னு கேட்டால் வீட்டில் நாலில் மூணு பேர் ரெண்டு பேர் சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஓட் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி அவர் இளைஞராக இருக்கார் இல்லைங்க, அப்போ எல்லாருக்கும் இளைஞர்கள் அரசியலுக்கு வரணுங்கிற ஆசை இருக்குல்ல. ஸோ அந்த வகையில் இவர் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுதான் மக்களுமே விரும்புகிறாங்க.
அந்த கட்சிக்கான அந்த சின்னம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும் இல்லையா, அது அதுதான் இன்னும் வரக்கூடிய நாட்களில் தான் அது என்னன்னு நமக்கு தெரிய வரும். ஆனால் இந்த சின்னம் வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்பா அப்படின்னா என்ன உங்களோட
அப்படியாங்க? அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இப்போ வெற்றிங்கிறப்ப அது கூட கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். அது பொலிட்டிக்கல் ஐடியாலஜி படி நம்ம நிறைய சின்னங்கள் ரெஃபர் பண்ணுவாங்க, அதில் நம்ம கொடுக்கறது தான் விஷயமா வரும். நான் யோசிக்கிற வரைக்குமே சார் படங்களில் பயன்படுத்தின சம்பவம் ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி, அதை ரெஃபர் பண்ணி அதை கொடுத்து அது ப்ரிஃபர் பண்ணால் நல்லாயிருக்கும். அது சிலம்பமாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய படங்கள் பண்ணியிருக்காருல்ல. ஸோ அதில் அவர் படங்களை பாட்டிலேயோ இல்லை காட்சியிலையோ பயன்படுத்தின ஒரு விஷயம், ஒரு பொருள், அதை அவங்க வச்சாங்கன்னா பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும், எமோஷனலாகவும் ஹிட் ஆகும். ஏன்னா நம்ம அதெல்லாம் கனெக்ட் ஆகிருக்கோம். ஸோ அதுதான் விஷயம்.
ஏன்னா இதில் வந்து முதல் கட்டமாக இன்னும் ஒரு கோடி உறுப்பினர்களை வந்து சேர்க்கிறதா சொன்னார் இல்லையா? ஸோ அது வந்து பெரிய ஒரு புரட்சியை உண்டு பண்ணுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நியூஸ் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது
அது நடந்துருங்க, ஈஸியாக நடந்துருங்க. இது கேட்க பிரம்மாண்டமாக இருக்கும், ஆனால் இது ரொம்ப ஈஸியாக நடந்துடும். ஏன்னா ஃபாலோவர்ஸ் அவ்வளோ பேர் இருக்காங்க. குறிப்பாக பெண்களுக்கு விஜய் சாரை இன்னும் பிடிக்குது. உங்களுக்கு புரியுதுல? இப்போ ரொம்ப ரொம்ப பயங்கரமாக திறமையாக அழகாக சாக்லேட் பேன் சொல்லக்கூடிய நபர்கள் வந்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தால் கூட விஜய் சார் மேலே உள்ள கிரேஸ் பெண்களுக்கு இன்னுமே இருக்குது. ஸோ அப்போ இது ஒரு பொண்ணுக்கு விஜய் சார் பிடிக்குதுன்னா ஒன் இஸ்ட் ஃபைவ்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு புரியுதுல? பசங்க பொண்ணுங்க அந்த மிங்கிளில் கண்டிப்பாக ஒரு கோடிங்கிறது ரொம்ப சாதாரணமாக நடந்துடும். ஆனால் அது ஓட்டாக மாறுமாங்கிறதுல டவுட்ஸ் இருக்குது.
vijay makkal iyakkam அப்படிங்கிறதுல இப்போ இருந்து இப்போ வரைக்குமே நிறைய நல்ல விஷயங்கள் தான் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களோட வேலை எந்த மாதிரி மாறும், இன்னும் என்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக இறங்கி வேலை பார்ப்பாங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வார்னிங் தான் கொடுப்பேன். இதுவரை செஞ்ச வேலையே சிறப்பாக இருக்குது, மக்களுக்கு நம்பிக்கையை கொடுத்துருச்சு. புரியுதுல? மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்தனால தான் சாரே இறங்கி வராரு. ஓகே, நம்ம பசங்களை வேலை செய்கிறாங்க, மக்கள்கிட்ட கட்சியை கொண்டு போய் சேர்க்குறாங்க, நம்ம நம்பி இறங்கலாங்கன்னு இப்போ இறங்கியிருக்காப்புல. இல்லை சரியில்லைன்னா இன்னும் இறங்கியிருக்க மாட்டாப்புல. ஸோ இனிமேல் அவங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா எந்த லிமிட்டும் மீறாமல் இருக்கிறது, அதில் தான் கவனமாக இருக்கணும். அதை கரெக்டாக பண்ணிட்டாலே மக்களுக்கு நம்பிக்கை வந்துடும். இனி படங்கள் ரிலீஸ் ஆகிறப்ப போய் தேட்டரில் அதை பண்ணுறது இதை பண்ணுறது, விழுந்து கைகால உடச்சிக்கிறது, இல்லை மண்டையை உடைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் அந்த பெண்கள் விஷயத்தை தவறான விஷயங்கள்லாம் இருக்குதுல்ல. ஸோ அதெல்லாம் கவனமாக இருந்துட்டாங்கனாலே கட்சி ஸ்ட்ராங் ஆயிரும். அதுதான் அவங்க பண்ண வேண்டிய பேசிக்கான விஷயம், வார்னிங்.
இன்னைக்கு என்னதான் அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சது வந்து எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவாக சொல்லிட்டே இருந்தாலும் இந்த பரிதாபங்கள் ஒரு காமெடி வரும்ல, நம்ம ஃப்ரெண்டு தான் திடீர்னு வன்மத்தை கக்கிட்டு போறான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பாராட்டிட்டு ஆரம்பிக்கிறதெல்லாம் ஈஸி தான்ப்பா, அதில் தொடர்ந்து பயணிக்கிறதா ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை போட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு இவர் கன்சிஸ்டன்சியாக தொடர்ந்து பயணிப்பார்?
அது கூட இருக்க நபர்களை பொறுத்தாங்க இருக்குது, நம்பிக்கையான நபர்களை பொறுத்தான் இருக்குது. எல்லாருக்குமே சாரோட ஐடியாலஜி இருக்கா? எல்லாருக்குமே சார் என்ன மைண்ட் செட்டில் அரசியலுக்குள்ள வந்திருக்காரோ அந்த மைண்ட் செட் இருக்கா? நான் சொல்கிறது ஈவன் கடைக்கோடி தொண்டர் வரைக்கும் சொல்கிறேன். அதுலேருந்து ஒருத்தவங்க பிசிறு தட்டினா கூட இங்கே சார் அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி ஆயிரும். அதெல்லாம் நான் சொன்னேன், இனிமேல் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கரெக்டாக இருக்கணும், எதுவும் பண்ணாமல் இருந்தாலே போதும் அப்படிங்கிறது தான். ஸோ எஜ்ஜில் அவர் கொள்கை மாதிரி தாட் ப்ராசஸ் மாதிரி ஏதாவது வேலை தவ தவறான வேலை பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு கேள்வி இங்கே தான் வரும். இந்த கட்சியை சேர்ந்த இந்த நபர் இந்த வேலை பண்ணிட்டாரு, ஸோ அதுக்கு ஒரு அறிக்கை விட்டே ஆகணும். ஸோ அந்த வகையில் ரிஸ்க் நிறையா இருக்குது. அறிவிக்காத வரையும் பிரச்சனை கிடையாது. ஒன்ஸ் அறிவிச்சதுக்கப்புறம் ரிஸ்க்கு தான் நிறையா இருக்குது. ஸோ அதில் சாதாரணமாவேங்க இப்போ ஓட ஆரம்பிக்கிறோம்னா ஒரு லெவலுக்கு மேலே டயர்ட் ஆகும்ல. ஸோ அந்த நேரத்தில் என்ன பண்ண போகிறோங்கிற விஷயம் தான். எல்லாரும் சொல்கிற கருத்து ஏற்றுக்கூடியது தான். ஸ்டார்டிங்கில் எல்லாரும் பண்ணிடலாம், இது நல்ல பூம், இவ்வளோ இன்டர்வியூ கொடுக்குறோம், இவ்வளோ பேசுகிறோம், சரியாக தான் இருக்குது. அடுத்த ரெண்டு வாரம் மூணு வாரத்தில் தமிழ்நாட்டில் நடக்க போகிற சிக்கல்கள் கண்டிப்பாக ஏதோ மோசமான விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது தொடர்ச்சியாக. அங்கே போய் நிற்கிறாங்களா, அங்கே போய் பேசுகிறாங்களா, அதுக்கு அறிக்கை வர்றாரா, அந்த அறிக்கையோட தெளிவு என்ன, ஸோ இப்போ ஆளுங்கட்சிக்கான விளக்கத்தை என்ன கொடுக்குறாரு, அதை தாண்டி அந்த அறிக்கையிலேயே நான் இங்கே நாங்கள் இருந்திருந்தா இதுக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளில் நம்பிக்கை கொடுக்கணும்ல. ஸோ அதை பண்ண போகிற விஷயங்கள் இருக்குல்ல, அதில் தான் அந்த கட்சிக்கு கட்சி மீது நம்பிக்கை அதிகரிக்கும். மறுபடியும் இந்த பூம் எல்லாருக்குமே கிடைக்கும். இப்போ நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னால் கூட லைட்டாக ஒரு சின்ன ஒரு அதிர்வலி உண்டாகும். ஆனால் அது உண்மை கிடையாது. அதை தாண்டி நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறது தான் விஷயம்.
இன்னும் ஸ்பெஷலாக எல்லாரும் பாராட்டி பாராட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் திராவிடம் அப்படின்ற ஒரு வார்த்தை இல்லாம கட்சி பேர் இருக்கு அப்படின்னு.
அது என்ன என்னை பொறுத்த வரைக்கும் தைரியம் தாங்க சொல்லணும். இது உண்மையாக தைரியம் தான். ஏன்னா அவர் ரொம்ப ஈஸியாக திராவிடங்கிற வார்த்தையை எங்கேயாவது சேர்த்துருக்கலாம் முன்ன பின்ன. ஆனால் அவர் சேர்க்கலை. இது தெரியாமல் நடந்தது கிடையாது, தெரிஞ்சே தான் பண்ணியிருக்காப்புல. ஏன் நான் ரிஸ்க் இதை சொல்கிறேன், இதை தைரியம் சொல்கிறேன்னா, இத்தனை வருஷங்களாக தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் தான் இருக்குது. ஆயிரம் குறைகள் சொன்னாலும் அவங்க இயங்கிக்கிட்டு இருக்காங்க, திட்டங்கள் செயல்பட்டு இருக்கு. ஸ்லோவாக இருந்தாலும் திட்டங்கள் செயல்பட்டு இருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த திராவிடங்கிற அந்த ஐடியாலஜி தான். ஸோ அதை தாங்கி பிடிச்சிருக்க நபர்கள் தான் இப்போவும் உறுதியாக கொள்கையில் உறுதியாக இருக்காங்க. ஸோ அந்த வகையில் அது வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாருன்னா டோட்டலாக தமிழக அரசியலில் உள்ள அந்த பேஸ்லேருந்து விலகி வராரு. நான் ஒரு பேஸை உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இது இதுக்கு தனி தைரியம் வேணுங்க. ஏன்னா டீமோடு சேர்ந்து எங்கே போயிடலாம், நானும் திராவிடம் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா இறங்கியெல்லாம் அடிக்க மாட்டாங்க. ரெண்டாவது திராவிட ப ஐடியாலஜியில் வந்துட்டாப்ல. ஏன்னா பேர் வந்து ஐடியாலஜி இருக்கும் உள்ள, அதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் வருமே தவிர அந்த ஐடியாலஜி தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது இல்லாமல் டோட்டலாக மாறி வராருல, இது கண்டிப்பாக சந்தேகத்தை உண்டாக்கும். கொள்கைகளை நீ கொள்கை சொல்ல வரைக்கும் தான் சேஃப். அதான் சொல்கிற சேஃப் ப்ளே பண்ணிட்டு இருக்காப்புல. கொள்கையை சொன்னதுக்கு அப்புறம் தான் விஷயங்களே இருக்குது.
இன்னும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நாட்களில் தான் தெரியும் எந்த அளவுக்கு அதை பில்ட் பண்ணி கொண்டு வராரு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் பிரதர். எனவே thank you so much. இந்த ஒரு டைமில் ஒரு சின்னதாக அதை பற்றி ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றிங்க.